அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்து போன இரண்டு மகன்கள் தன்னுடைய தாயோடு நாள்தோறும் பேசி வந்திருக்கின்றனர். என்னங்க, அவங்க தான் இறந்துட்டாங்களே, அவங்க எப்படி தாயோடு பேச முடியும்? இது என்ன கற்பனையா இல்ல கதையா? புரியலையே அப்படிதானே நினைக்கிறீங்க? 1980ஆம் ஆண்டு, இப்பத்திலிருந்து ஒரு 45 ஆண்டுகளுக்கு முன்னால், ரொம்ப வருஷம் இல்லை, மும்பையில இரண்டு மகன்கள், அண்ணன் தம்பி ரெண்டு பேர் சகோதரர்கள், விஸ்பி ரத்து என்று சொல்லக்கூடிய அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் ஒரு கார்ல போகும்போது விபத்து ஏற்பட்டு அகால மரணம் அடைகிறார்கள். ரெண்டு பேரும் அந்த இடத்துலயே ஸ்பாட் அவுட். எதிர்பாராத விபத்து, எதிர்பாராத மரணம். அவர்களுடைய தாய் தந்தைக்கு அவர்களுடைய மரண செய்தி தெரிகிறது. தன்னுடைய மகன்களுடைய உடலை கொண்டு வந்து அதற்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்கிறார்கள். செய்து முடித்த ஒரு 10-15 நாட்களிலேயே அந்த தாய்க்கு அந்த மகன்கள், அதுல விஸ்பி என்பவன் பெரியவன், அவன் தன்னுடைய தாயோடு தொடர்பு கொண்டு பேசுகிறான். முதல்ல அந்த தாயால அதை உடனடியாக கணிக்க முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது ஏதோ ஒரு கனவுல நடக்கிற ஒரு நிகழ்வா தான் நினைச்சாங்க. ஆனா தொடர்ந்து அவனுடைய குரல் அந்த தாயோடு தொடர்ந்து பேசி வரும்போது அந்த தாய் நம்ப ஆரம்பிக்கிறாள். அந்த தாய் தன்னுடைய மகன் அங்கிருந்து ஆவி உலகிலிருந்து பேசுகின்ற பேச்சுக்களை ஒரு நோட்டு புத்தகத்தில் எடுத்து எழுத ஆரம்பிக்கிறார். இது தினந்தோறும் இரவிலே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இந்த தொடர்பு நடக்கிறது. தொடர்ந்து சில ஆண்டுகளாக அந்த மகன்கள் தன் தாயோடு பேசுகிறார்கள்.
தான் இருக்கின்ற உலகம் ஆவிகள் உலகம். அந்த ஆவிகள் உலகம் எப்படி இருக்கிறது, அங்கே எந்த விதமான நிலைமைகள் இருக்கிறது, அங்கே எந்த விதமான இறந்து போன மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் எந்தெந்த தளங்களில் இருக்கிறார்கள், அவர்கள் என்ன விதமான தண்டனைகளை பெறுகிறார்கள், அவர்களுடைய தண்டனைகள் எப்போது மாறுகிறது, உயர்நிலை ஆன்மாக்கள் எங்கே இருக்கிறார்கள், அவர்களோடு அவர்கள் தொடர்பு கொண்டு பேசிய கதைகளை எல்லாம் தன் தாய்க்கு விலாவரியாக எடுத்து கூறுகிறார்கள். இந்த தாயும் தன் மகன்கள் சொல்வதையெல்லாம் கேட்டு எழுதி வருகிறார்கள். இது ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, பல மாதங்களாக தொடர்ந்து இரவிலே தன்னுடைய தாயோடு அந்த மகன்கள் பேசி வந்திருக்கிறார்கள். அப்போதுதான் ஆவி உலகத்தை பற்றிய ஒரு தெளிவான கருத்து வெளியே உலகிற்கு தெரிய ஆரம்பிக்கிறது. இந்த மகன்கள் பேசியது போல இறந்து போனவர்கள் தன்னுடைய பெற்றோர்களோடு இந்த உலகில் பல்வேறு நாடுகளில் தொடர்பு கொண்டு பேசி வருவதும் தெரிய வருகிறது. அப்ப இந்த தாய் இருக்கிறாள் பார், இந்த தாய் பெயர் கோசோத் என்று பெயர் அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா இதை பற்றிய ஆராய்ச்சியில் ஈடுபடுகிறார்கள். தன்னுடைய மகன்கள் தன்னோடு பேசுகிறார்கள், சில விஷயங்களை சொல்கிறார்கள். அவர்கள் கூறுவதையெல்லாம் பார்க்கும்போது அது உண்மையாகத்தான் இருக்கிறது, அவர்கள் பொய் சொல்ல மாட்டார்கள். ஆனால் இது எப்படி மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? அதனால் அந்த தாய் உலகில் இது போல நிகழ்வுகள் நடைபெற்ற செய்திகளை எல்லாம் சேகரிக்கிறார். எந்தெந்த நாட்டில் எந்தெந்த இடத்துல யார் யார் தொடர்பு கொண்டார்கள் என்பதையெல்லாம் சேகரிக்க ஆரம்பிக்கிறார்கள். இந்த தாய் தன்னுடைய மகன்கள் பேசியது எல்லாம் கடைசியாக தொகுத்து ஒரு புத்தகமாக இந்த சமுதாயத்திற்கு தர வேண்டும் என்று அவர்கள் மகன்கள் கேட்டுக்கொண்டதால், இங்க என்னென்ன நடக்குது, ஒருத்தர் பூமியில் இறந்துட்டு பிற்பாடு இங்க வந்தா இந்த உலகம் எப்படி இருக்கும், இந்த உலகத்தை பற்றியெல்லாம் இப்போது பூமியில் வாழ்ந்து வருகின்ற மனிதர்கள் தெரிந்து கொண்டால் தன்னுடைய வாழ்ந்து வருகின்ற வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்வார்கள்.
ஆகவே தயவு செய்து அம்மா இந்த புத்தகத்தை, இதையெல்லாம் நீங்கள் நாங்கள் கூறியதையெல்லாம் எழுதி வந்திருக்கிறீர்கள், அதை புத்தகமாக வெளியிடுங்கள் என்று சொல்லி அந்த தாயும் ஆவி உலகில் விதிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தை வெளியிட்டார்கள். இது போல பல்லாயிரம் கணக்கான புத்தகங்கள் பல்வேறு நாடுகளில் இறந்து போனவர்கள் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களோடு தொடர்பு கொண்டு பேசியதை அவரவர்கள் புத்தகங்களாக வெளியிட்டிருக்கிறார்கள். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இறந்து போனவர்கள் தன்னுடைய தாய் தந்தையோடு, தன்னுடைய கணவன் மனைவியோடு, தன்னுடைய குடும்பத்தாரோடு தொடர்பு கொண்டு பேசி வருகிறார்கள் என்பது உண்மை என்பது தெல்லம் தெளிவாக பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு அப்பால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் பேசுவதை எல்லோராலும் ஏன் அதை கேட்க முடியவில்லை என்றால், அந்த தாய் முழுமையாக நம்பினாள். தன்னுடைய பிள்ளைகள் தன்னோடு பேசுகிறார்கள் என்பதை அந்த தாய் முழுமையாக நம்பியதால், அந்த பிள்ளைகள் தன் தாய் கேட்பார்கள் என்று முழுமையாக நம்பி பேசியதால் அவர்களுக்குள்ளே ஒரு லிங்க், ஒரு இணைப்பு ஏற்பட்டது. இந்த தாயினுடைய மன அலைவரிசையினுடைய பிரிக்குவன்சி அளவு அவர்களுடைய மன அலைவரிசை பிரிக்குவன்சிக்கு ஏற்றார் போல் மாறி சரியாக இருவருடைய மன பிரிக்குவன்சி லெவலானது சரியான சரிசம அளவில் இருக்கும்போதுதான் இது நடைபெறுகிறது என்பதை உலகின் பல்வேறு இடங்களில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். நம்ம வீட்டில் கூட இறந்து போயிருக்கிறாங்க, அவர்களும் பேசுறாங்க. ஆனா அதை நம்மால கேட்க முடியல ஏன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன் கேட்க முடியலன்னா, அவர்களுடைய மன பிரிக்குவன்சி அலைவரிசைக்கு ஏற்றார் போல் உங்களால் போக முடியவில்லை என்பதுதான் உண்மை. அப்படி போனவர்கள் தான் அவர்களுடைய பேச்சுக்களை கேட்டார்கள். அதை செய்திகளாக்கி புத்தகங்களாக்கி இந்த உலகிற்கு தெரியப்படுத்தினார்கள். ஆக இறந்து போனவர்கள் அதோடு போய்விடவில்லை, அதோடு அவர்கள் உறவு முடியவில்லை, அதோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று என்ன தேவையில்லை. அவர்கள் பேசுகிறார்கள். அதை கேட்பதற்கு ஏற்ற அளவு நாம் மாறினால் அவர்களுடைய பேச்சுக்களை, குரலை, சத்தத்தை, ஒலியை உங்களாலும் கேட்க முடியும் என்பதுதான் உண்மை. சந்தோஷம்.